மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பாலாஜி. இன்னைக்கு வந்து என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த நாள் வந்துருச்சு. அந்த நாள் என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி. நம்ம thala ajith, தப்பு தப்பு அவரே வந்து அதை சொல்லாதீங்கன்னும் போது நம்ம ஏகே இல்ல அஜித் அப்படின்னு சொல்லிக்கலாம். அவரோட குட் பேட் அக்லி படத்தோட ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆயிருச்சு. ஸோ அந்த ட்ரெய்லரோட பிரேக் டவுனை தான் வந்து நம்ம வந்து இந்த வீடியோல வந்து பாக்குறோம். இதுல என்ன இருக்கு, ரொம்ப சிம்பிளான ட்ரெய்லர் தானே அப்படின்னு சொல்லிடலாம். இதுல நிறைய விஷயம் வந்து ஹிடன் டீடைல்ஸ் எல்லாம் வந்து இருக்கு. அதை வந்து ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. இந்த படத்தோட டைரக்டர் பாத்தீங்கன்னா வந்து adhik ravichandran. அவர் வந்து பாத்தீங்கன்னா thala ajith AK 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 அவரோட ஒரு மிகப்பெரிய வந்து ரசிகர் வந்து adhik ravichandran. ஏகே வந்து பாத்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்தருக்கு வந்து இதுக்கு முன்னாடி நேர்கொண்ட பார்வை அப்படிங்கிற படத்துல வந்து ஏகே கூட வந்து adhik ravichandran சேர்ந்து நடிச்சிருந்தாரு. அந்த படத்து மூலியமா தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ் ஆனாரு. ஏகே வந்து நிறைய லைஃப் லெசன்ஸ், நிறைய அட்வைஸ் எல்லாம் வந்து ஆதிக் ரவிச்சந்தர் கொடுத்திருப்பாரு. அவர் தன்னோட படத்தோட பெயர்கள் மூலியமாவும் ரசிகர்களுக்கு இதான் வந்து சொல்ல வந்திருப்பாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா வீரம், விஸ்வாசம், விவேகம், வலிமை, துணிவு, விடாமுயற்சி. இந்த வார்த்தையெல்லாம் வந்து பாருங்களேன், எவ்வளவு ஒரு வலிமையான செல்ஃப் மோட்டிவேட்டிங்கான செல்ஃப் கான்பிடென்ட்டான வார்த்தைகளா வந்து இருக்கு. இதை வந்து ரசிகர்களுக்கு மட்டும் கொடுத்திருக்காருன்னு இல்லாம ஜென்ரலா பொதுமக்கள் எல்லாருக்குமே தான் வந்து அவர் வந்து சொல்ல வராரு. adhik ravichandran மாதிரியே இன்னொருத்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து சிவகார்த்திகேயன். இப்போ வந்து அமரன் படத்து மூலயமா தமிழ் சினிமாவோட பிக் லீக்குள்ள வந்து நுழைஞ்சிருக்காரு சிவகார்த்திகேயன். அவருக்கு நிறைய மிரட்டல்கள்லாம் வந்தப்போ நெகட்டிவா பேசினப்போ நம்ம ஏகே தான் போயிட்டு welcome to the big league அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணதான் வந்து எஸ்கேவே வந்து நிறைய ஷோல வந்து ப்ரொமோட் பண்ணியிருப்பார் ajith kumar சார். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப உயர்ந்த உள்ளம் கொண்ட நல்ல மனிதன் தான் வந்து ஏகே. அவரோட படத்தோட ட்ரெய்லருக்குள்ள போயிடலாம். ட்ரெய்லரோட மொதல் 40 செகண்ட்ஸ் அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து அர்ஜுன் தாஸை வந்து காட்டுறாரு. படத்தோட நெகட்டிவ் யாரு, வில்லன் யாரு, இவரா அவரா அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்த டைம்ல வந்தவர் தான் வந்து அர்ஜுன் தாஸ். ஸோ இது வந்து ட்ரெய்லர்ல தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. மெல்வின் டாக்டர் படத்துல வந்து மெல்வின் அப்படிங்கிற ரோல் பண்ணிருப்பாரு. அவரும் அர்ஜுன் தாஸ் கூட வந்து இருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து ஆப்போசிட் சைட்ல இருக்காங்க ஏகேக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஏகேக்கு வந்து ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி ஏகே உன்னோட ஹிஸ்டரி எல்லாம் நான் பாக்குறேன், அதுல வந்து என்னென்ன ஃப்ரேம்ஸ் எல்லாம் அப்படி ஹிஸ்டரின்னும் போது என்னென்ன ஃப்ரேம்ஸ் வரப்போகுது, மங்காத்தா வரப்போகுது, பில்லா வரப்போகுது, தீனா வரப்போகுது, அட்டகாசம் வரப்போகுது, எல்லாமே வந்து வந்து இருந்தது. ஸோ அதில் வந்து இது எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. என்னதான் நீ பெரிய வில்லனா இருக்கலாம், உனக்கு வில்லன் நான் தான் அப்படின்னு வந்து அர்ஜுன் தாஸ் வந்து சொல்லியிருப்பாரு. அர்ஜுன் தாஸை வந்து இப்படி காமிச்சிட்டு இருக்க டைம்ல மீன் வாயில படத்துல வரக்கூடிய ரோல்ஸ்ல வரக்கூடிய ஃப்ரேம்ஸ்ல எல்லாரையுமே காமிச்சிருப்பாங்க. Actor Prabhu, Trisha, Simran, Tiger Shroff, actor Prasanna, இவங்க எல்லாருமே வந்து காமிச்சிட்டு வந்து இருந்திருக்காங்க. இது வந்து ஒரு கேங்ஸ்டர் ஃபிலிம். ஸோ பக்கா வந்து கமர்ஷியல் மசாலா பேக்கேஜ் ஃபிலிமா வந்து இருக்குது. இது வந்து ரசிகர்களை ரொம்பவே வந்து திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு படமா அமையும். ஏன்னு பாத்தீங்கன்னா லாஸ்டா வந்து துணிவு படம் தான் வந்து ரசிகர்களை வந்து 2023 பொங்கலுக்கு திருப்தியா இருந்தது.
24, 25 கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலதான் வந்து இப்போ விடாமுயற்சியே வந்தது. விடாமுயற்சி எப்படி இருந்ததுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப வந்து ஷட்டிலாவும் ரொம்ப காம்பேக்டாவும் இருந்த படம் தான் வந்து விடாமுயற்சி. ரசிகர்கள் வந்து ஃபேமிலியா உட்காந்து பொறுமையா பாக்குற மாதிரி இருந்தாலும் ரசிகர்கள் வந்து திருப்தி அடையலைன்னு சில பேர் சொல்றாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து இந்த படத்தை பத்தி எதுவுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து ட்ரெய்லரே வந்து பயங்கர மஜாவா இருக்கு. ஸோ ஃபுல் படமும் வந்து பயங்கர வந்து கூஸ் பம்ப்ஸ் மொமெண்டா தான் இருக்க போகுது ரசிகர்களுக்கு எல்லாருக்கும். ஃபேமிலி ஆடியன்ஸுக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து எமோஷன்ஸ் கண்டிப்பா இருக்குது. எமோஷன் இல்லாத படம் வந்து ஒரு படமாவே இருக்க முடியாது. என்னதான் 2.5 மணி நேரம் மாஸ் மொமெண்ட் ஃபுல்லா கலந்து இருந்தாலுமே எமோஷன் அப்படிங்கிறது வந்து இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து படத்துல ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, சிம்பிள் படத்தோட ஸ்டோரி லைன் இவ்வளவுதாங்கிற மாதிரி 10 10 செகண்ட்ல சொல்லியிருப்பாரு. எனக்காக வந்து தம் அடிக்கிறதை விட்டேன், என்னோட பையனுக்காக நான் வயலன்ஸை வந்து விட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னாருன்னா, பாஸ்ட்ல வந்து நான் ஒரு பெரிய கேங்ஸ்டரா இருந்திருக்கேன், என்னோட பையனுக்காக நான் திருந்தி சைலண்டா இருக்கேன், நான் ஃபியூச்சர்ல வந்து மேபி அவனுக்காக அதை நான் திரும்ப எடுப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. சொல்லும் போது கூட பாத்தீங்கன்னா நடிகர் பிரசன்னா வந்து கூட இருந்திருப்பாரு. பிரசன்னா அஜித்குமார் சைட்ல வந்து இருக்காரு அப்படின்னு வந்து தெரியுது. ட்ரெய்லர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஜெயில் ஃபைட் சீக்வன்ஸ் வந்து வரும். ஜெயில வந்து திருந்தி வாழ்ந்துகிட்டு இருக்க மாதிரி இருப்பாரு. அங்கேயுமே வந்து அங்கதான் வந்து அவருக்கு வந்து போன்ல வந்து சொல்ற மாதிரி இருப்பாரு. அர்ஜுன் தாஸ் சொல்லியிருப்பாரு. அது சொன்னதுக்கு அப்புறம் அஜித்குமார் ஜெயிலுக்குள்ளேயே வச்சு சம்பவம் பண்றதுக்கு ஒரு 40-50 பேர் வந்து அக்யூஸ்டெல்லாம் வந்து ஃபேஸ்ல மாஸ்க் எல்லாம் போட்டுக்கிட்டு வந்து போவாரு. அப்பதான் ஏகே வந்து சொல்லுவாரு, கை இருக்கும், கால் இருக்கும், உடம்பு இருக்கும், தலை இருக்கும், ஆனா உயிர் மட்டும் இருக்காதுன்னு தீனா டைலாக் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த டைலாக்கை முடிச்சுட்டு அங்க ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் அஜித்குமார் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்குனதுறாங்கிற மாதிரி வந்து தன்னைத்தானே வந்து வெளியே வந்து கொண்டு வந்திருப்பாரு ஜெயிலுக்குள்ள. வெளியே வந்ததுக்கு அப்புறம் பிரசன்னா கிட்ட அந்த டைலாக் சொல்லியிருப்பாரு, நான் என்னோட பையனுக்காக திரும்பவும் வந்து நான் கேங்ஸ்டரா மாறுறேன் அப்படின்னு வந்து மாறி இருப்பாரு. அப்புறம் சில ஆக்ஷன் காட்சிகள்லாம் வந்து வரும். தன்னோட பையனை எப்படி மீட்டு கொண்டு வராங்க, எமோஷனலா அந்த ஃபேமிலி வந்து பாண்ட் ஆகுறாங்க எப்படி, இதுக்கு நடுவுல ஃபேன்ஸ் எல்லாம் எப்படி செலிப்ரேட் பண்றாங்க இந்த படத்தை, இப்படி எல்லாமே படத்துக்குள்ள வந்து இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் வந்து நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இப்போ மங்காத்தாவோட ரெஃபரன்ஸ் வந்திருக்கும். trisha வந்து சொல்லியிருப்பாங்க, என்னோட அப்பாவை வந்து கார்ல இருந்து அவன் தான் தள்ளி விட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பிரபு சார் வந்து இந்த படத்துல வந்திருப்பாரு. பிரபு சார் எதுக்கு படத்துல வராரு? அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பில்லா படத்துல போலீஸா இருப்பாரு. அஜித் குமாரை அரெஸ்ட் பண்ணிருப்பாரு. ஸோ இந்த படத்துலயும் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி சேஸ் பண்ண வர ஒரு ஆபீசரா தான் வந்து இருப்பாரு. சொல்லியிருப்பாரு, அவன் பயத்துக்கே பயம் காட்டுறவன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா trisha மேம் வந்து இருக்காங்க. trisha krishnan இவங்க வந்து பாத்தீங்கன்னா விடாமுயற்சி இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி தளபதி கூட வந்து ஒரு பாட்டுல வந்து இருந்தாங்க. ஸோ அது ஓகே, அது இருக்கட்டும். லியோலேயும் வந்து ஹீரோயினா வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ தமிழ் சினிமாவில் லாஸ்ட் ஒரு 20 வருஷமா சாமியில மாமியா வந்து ஜாலியா இருந்தாங்க. இப்போ வரைக்கும் இண்டஸ்ட்ரியில வந்து போயிட்டே இருக்காங்க. இன்னும் ரொம்ப நாள் வந்து போவாங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த படத்துல அவங்க தான் லீட் இருக்காங்க. இவங்க கூட வந்து சிம்ரன் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து கேமியோ ரோல் மாதிரி வந்து வராங்க. வாலி படத்துல ஏகே கூட நடிச்சிருந்தாங்க. அடுத்து இந்த படத்துல வந்து இருக்காங்க சிம்ரன். இப்போ trisha வந்து பாத்தீங்கன்னா மேபி இவங்க எப்படி சேர்ந்திருக்கலாம்னா, மங்காத்தா படத்துல வந்து பிரிஞ்சவங்க நடுவில் அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் ஏற்பட்டு அவங்களுக்கு பிறந்த பையனா தான் வந்து அவன் இருப்பான். அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு மனஸ்தாபம் வந்துடவே அந்த பையனுக்காக ஏகே கேங்ஸ்டரா மாறுறாரு. இந்த படம் வந்து ஒரு கேங்ஸ்டர் படம் அப்படிங்கிறதுனால ஸ்டண்ட் காட்சிகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. அதுல வந்து ஸ்டண்ட் யார் எடுக்கிறான்னு பாத்தீங்கன்னா சுப்ரீம் சுந்தர். இவரு வந்து தேசிய விருது வாங்கினவர். ஓகே, ஆனா நாங்க பேரே கேள்விப்படலையப்பா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து அன்பறிவு மாஸ்டர்ஸ், அப்புறம் வந்து சூப்பர் சுப்பராயன், அப்புறம் கனல் கண்ணன், இது மாதிரி தான் பேர் இருக்கு. இது என்ன சுப்ரீம் சுந்தர், இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஐயப்பனும் கோஷியும் மலையாளம்ல பயங்கர ஹிட் ஆச்சு. அந்த படத்தோட ஸ்டண்ட் டைரக்டர் தான் வந்து சுப்ரீம் சுந்தர். ஸோ அவரு தான் இந்த படத்துலயும் வந்து ஸ்டண்ட் மாஸ்டரா வந்து இருக்காரு. படத்துல நிறைய ஆக்ஷன் காட்சிகள் வருது, முக்கியமா ஜெயில வரக்கூடிய ஃபைட் சீன். அடுத்து ajith kumar வந்து பார்ல வந்து அடிச்சு தூக்கி போற மாதிரி சீன் இருக்கும். அடுத்து காரை வச்சு ஆக்ஷன் சீன்கள் நிறைய இருக்கும். ஒரு ஆக்ஷன்ல வந்து என்னன்னா ajith kumar வந்து ஜிப்சி மாதிரி ஒரு வண்டியை வந்து எடுத்துட்டு போவாரு. ஜிப்சின்னும் போது கில்லி ஞாபகத்துக்கு வருது. ஸோ நம்ம மைண்ட் வேற எங்கேயோ போகுது, ஆனா இங்க வரணும். என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ஜிப்சி வந்து ஓட்டிட்டு போவார் ajith kumar. பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுன் தாஸ் கன்னை வச்சு ஷூட் பண்ணி சேஸ் பண்ணிட்டே போவாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமான ஈகோ கிளாஷ் தான் வந்து இந்த படமே வந்து இருக்க போகுது. ஜிப்சில வந்து போயிட்டு இருப்பாரு. ஸோ அந்த ஃபைட் சீன் இருக்கு. அடுத்து கிளைமேக்ஸ் ஃபைட் சீனா ஒண்ணு வந்து இருக்கு. ஜேம்ஸ் பாண்டு கார் மாதிரி ஒரு சூப்பர் காரை வந்து ஏகே வந்து ஓட்டிட்டு வராரு. சுத்தி வந்து கேங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து இருக்காங்க, சேஸ் பண்றாங்க. அப்படி சுத்து போட்டு ஸ்கெட்ச் போட்டு அடிக்கிறாங்க. ஏகே வந்து பாத்தீங்கன்னா அதை அசால்ட்டா ஹேண்டில் பண்ணிட்டு வந்துடுவாரு எப்படியும். ஏன்னா அவரு தான் வந்து ஒரு பெரிய கேங்ஸ்டர், டானுக்கெல்லாம் டான், இந்த பில்லா டானுங்கிற மாதிரி எல்லாரையும் வந்து முடிச்சுட்டு வந்து வந்துடுவாரு. கடைசியில தன்னோட ஃபேமிலி கூட சேர்ந்து சந்தோஷமா வந்து இருப்பாரு. இந்த படத்தோட மியூசிக், இசை எங்கிருந்து வருகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா adhik ravichandran ஒரு பாட்டு அதை வந்து மார்க் கேண்டீன்ல வச்சிருப்பாரு, பஞ்சு முட்டாய் ரவிக்கை கட்டி. இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒத்த ரூபா தார அப்படிங்கிற பாட்டு வச்சிருப்பாங்க. ரெண்டுத்துக்குமே மியூசிக் டைரக்டர் நம்ம இசைஞானி அவர்கள் தான். இந்த படத்துக்கு அந்த பாட்டை வந்து ரெஃபரன்ஸா வந்து வச்சிருக்காங்க. அது போக இந்த பாட்டோட music director GV Prakash Kumar. GV Prakash Kumar வந்து பாத்தீங்கன்னா வந்து தெரி படம் அதிலே வந்து சொல்லியிருப்பார். எப்போ கிட்டத்தட்ட ஒரு 2015 அந்த டைம்ல சொல்லியிருப்பாரு, நான் வந்து தளபதியோட ஒரு மிகப்பெரிய ரசிகர், தளபதிக்காக ஒரு பெரிய சம்பவம்னுட்டு தான் வந்து தெரி படம் வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ என்னதான் நான் வந்து தளபதி ஃபேனா இருந்தாலும் எல்லாருக்கும் வந்து மியூசிக் பண்ணணும், ஏகே அவர்களுக்கும் மியூசிக் பண்ணணும்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை தான் வந்து இந்த படத்துல வந்து ஜிவி வந்து மியூசிக் போட்டிருப்பாரு. ஸோ அவரும் வந்து நல்ல விதமாக தான் மியூசிக் போட்டிருப்பாரு. ஆயிரத்தில் ஒருவன், ராஜா ராணி அப்படி போட்டவர் தெரிக்கு வந்து நல்லா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படத்துக்கும் ஒரு எக்ஸ்ட்ராடனரியான மியூசிக்கை வந்து இந்த படத்துல வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ கடைசியில பாத்தீங்கன்னா adhik ravichandran, so fan boy, அவர் வந்து ரொம்ப செலிப்ரேட் பண்ற மாதிரி தான் வந்து வச்சிருப்பாரு. ஸோ எல்லாரும் வந்து சினிமா அப்படிங்கிறதே வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் தான். லைஃபே வந்து ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டா ஜாலியா இருக்கணும். ஒர்க் போறவங்க, ஒர்க் லோடு இருக்கவங்க, ஸ்ட்ரெஸ்ல இருக்கவங்க, டென்ஷன்ல இருக்கவங்க, லைஃப் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறவங்க, கொஞ்சம் டவுனா ஃபீல் பண்றவங்க எல்லாரும் ஃபேமிலியோட படத்துக்கு போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, நீங்க சந்தோஷமா இருங்க. ajith kumar சொல்றது இதுதான், எதுவானாலும் கடைசியில உங்க ஃபேமிலி தான், சினிமா லைஃப் கிடையாது. உங்க ஃபேமிலியை பாருங்க, ஃபேமிலியோட போய் படத்துக்கு போய் படத்தை பாருங்க, சந்தோஷமா இருங்க, கஷ்டப்பட்டு உழைங்க, லைஃப்ல முன்னேறுங்க. இதை தான் அவர் சொல்லியிருப்பாரு. ஸோ அதை எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டா லைஃப் வந்து நல்லா இருக்கும். ஸோ இதை மாதிரி சினிமா அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.